வணக்கம் நேயர்களே, 31ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, தடைகள் விலகும், புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி அடைவீர்கள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். எதிர்பாராத உதவியால் மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாள். ரிஷபராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மனமகிழ்ச்சி ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசி நேயர்களே, அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். அவதானம் தேவை. பிரயாணங்களின் போது நிதானத்துடன் செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் வீண் தடைகள் ஏற்படுவதற்கான சூழல் அமையும். பொறுமையை கடைபிடிங்கள். கடகராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி அடைவீர்கள். நீண்டகால பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகள் வழியில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கன்னிராசி நேயர்களே, மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய சூழல் உருவாகும். திடீர் அதிர்ஷ்டங்கள் கிட்டுவதற்கான வாய்ப்புகள் அமைகிறது. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைப்பதற்கான சூழல் உருவாகும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். நம்பிக்கைக்குரிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். துளாராசி நேயர்களே, சற்று திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். இரவு பயணத்தை தவிர்ப்பதால் நன்மைகள் உண்டு. திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். விருச்சிகராசி நேயர்களே, தன்னம்பிக்கை நிறைந்த நாளாக காணப்படுகிறது. வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். அவதானத்துடன் செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக அமையும். தனுசு ராசி நேயர்களே, மனதிலே அமைதி ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை தரும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. மகர ராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வீண் அலைச்சல்கள், மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிறரை நம்பாது சொந்த முடிவுடன் செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கும்பராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. எனினும் விட்டுக் கொடுப்பு தேவை. அயலவர்களுடன் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். பொறுமை அவசியம். நிதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக அமையும். மீனராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்களை வெற்றியும் தன்னம்பிக்கையும் உயர்ந்து காணப்படும். திடீர் பண வருவாய்க்கான சூழல் உருவாகும். பெரியோர் உதவியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் எதிர்பாராத பல அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது.